சார், இப்போ குறிப்பிட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சினால அப்படின்னு பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
ரிஷபத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்னன்னு கேட்டால் வேலை பார்க்குற இடம். வீட்டுக்குள்ளே கடன் வாங்கியிருந்தால் கொடுத்தா கொடுத்துடணும், இல்லாட்ட கொடுக்க முடியலன்னா அவங்ககிட்ட டைப்பில் பேச்சுவார்த்தைகள் இருக்கணும். பொருளாதாரத்தை ஏதாவது பண்ணி ஜிமிக்கி வேலை பண்ணி நிமித்திரலாமாங்கிற முயற்சி இப்போ வேண்டாம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு, அதனால் இத்தனை ஆசைகளும் அவங்களுக்கு வரும். ஏதாவது ஒன்று பண்ணிடணும், பெருசாக செய்யணும் இப்படிங்கிற எண்ணங்கள் வரும். குறிப்பாக இவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த வயசானவங்க இல்லை இளைஞர்களாக இருந்தாலும் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டவர்கள், விபத்தை சந்தித்தவங்க, உடலால் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வக்ரகதியின் ஏற்பட இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி ஆகிறதுனால கொஞ்சம் இதில் ஒரு சில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், திருப்திகரமான உடல் வாகு இதெல்லாம் அவங்களுக்கு வரும். இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு மற்ற கிரகங்களையும் கவனிக்கத்தானே வேணும். இப்போ 10ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார். அவர் தான் இந்த 10ஆம் இடத்துக்கு போகலை, 10ஆம் இடத்திற்குண்டான அதிகாரத்தை தொட்டுக்கிறார். அவர்தான் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு 9, 10 கூடைய தர்ம கர்ம ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ இந்த நேரத்தில் இவங்களுடைய பொருளாதாரம் நல்லா வளரும். 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் நடக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன்களை கட்டத்தை புறப்படுவாங்க. இந்த ஆடம்பரத்தை குறைச்சி மிச்சம் வச்சு இந்த கார் லோன் இதோட க்ளோஸ் பண்ணிடலாம், இந்த வீட்டு லோனை எப்படியாவது கட்டி முடிச்சிடணும், வச்சாங்கன்னா சீக்கிரம் திருப்பி எடுத்துகிட்டு வரணும், இப்படி என்று வீட்டுக்குள் பொருளாதார நிலைகளை சார்ந்து சில நல்ல முடிவுகள் எடுக்கிற வாய்ப்புகள் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. தட்டாமல் தவறாமல் நிச்சயம் அவங்க வீட்டுக்குள்ள தங்கம் வாங்குகிற யோகம் வரும். அது மட்டும் இல்லாமல் பெண் பிள்ளைகள் இருந்தால், இப்போ ரிஷபராசியில் ஒரு அப்பா இருக்கிற அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க வீட்டில் ஒரு 24 வயசில் ஒரு பொண்ணு இருக்கிறான்னா இப்போ கல்யாண பேச்சுகள் நடத்தலாம், சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் பாவாதிபதி வலுப்பெறுகிற போதெல்லாம் ஒரு மனிதனுக்கு வீட்டுக்குள்ள நிம்மதி கிடைக்கும். வீட்டுக்குள்ள நடக்க வேண்டிய செய்திகளை அவர் பொறுப்பாக நடத்தி முடிக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த அடிப்படையில் இந்த சனி வக்ர பயிற்சி என்பது ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்னொன்று, இந்த வேலையை மாற்றிக்கிட்டு எங்கேயாவது போய் புதுசாக பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் வேலையை விட்டுட்டு சொந்த தொழிலுக்கு வரணும்னு சில பேர் நினைப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இப்போ ஒரு சரியான பீரியட்னு சொல்ல முடியாது. ஒருவேளை உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் கிரகங்கள் தசாபுக்திகள் சரியாக இருந்தால் அது நடக்கட்டும். இது நம்ம பேசுறது ஒன்லி கோச்சார பலன்கள். அந்த அடிப்படையில் இப்போ தடமுடா முடிவுகள் எடுத்து நீங்கள் இந்த வேலை உத்தியோகத்தை வேறு விதத்தில் மாற்றி அமைக்கிறது, இதை கொஞ்சம் பொறுமையாக போகலாம். ஆனால் இவர்களும் இடமாற்றத்திற்கு உட்படலாம். இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கும் ஏனென்று கேட்டால் 4ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த கேது 4ஆம் இடத்தில் இருப்பது என்பது அந்நிய மக்களை சந்திப்பது, அந்நிய இடங்களுக்கு செல்வது, அந்நிய மொழியாளர்களுடன் இணைந்து பேசுவது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சில குடும்பங்களில் வயதான பெண்மணிகள் ரிஷபராசியில் பிறந்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில நேரத்தில் வைத்திய செலவுகள் தேவைப்படும், ஏதோ உடல்நிலை கோளாறு குற்றங்கள் வரும். இதே போல் ரிஷபத்தில் பிறந்தவர்கள் கட்டாயமாக இந்த வருகின்ற ஒரு வருஷம் நிச்சயமாக யாராக இருந்தாலும் ஒரு 45 வயசுக்கு மேற்பட்டவர்கள் இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது. அதுலேயும் குறிப்பாக அவங்க பரம்பரைகளில் யாருக்காவது இருதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கிற பட்சத்தில் இவர்கள் கட்டாயம் இதை செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு உண்டான அதிகாரத்தை சனி பகவான் எடுக்கிறார். அப்போது கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிட்றது, நிம்மதியாக தூங்குறது, இப்படிப்பட்டதுகள் எல்லாம் இவங்க கொஞ்சம் ஈடுபாடு காட்டணும். நிறைய அலைச்சல் உருவாக ஆரம்பிக்கும், கொஞ்சம் குறைக்க ட்ரை பண்ணணும். ராத்திரி நேரத்து பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அது அப்படி போகிறதா இருந்தால் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ட்ரெயின், ஃப்ளைட்டுன்ட்டு போயிடணும். கார் எடுத்துக்கிட்டு ஒரு 100 கிலோமீட்டர் போயிட்டு வரேன் அப்படிங்கிறத இந்த 138 நாட்களில் இந்த சனி வக்கர காலத்தினால இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க பெருசாக அப்படி பயன்படுத்திக்க வேண்டாம். படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடாதீங்க. நம்பிக்கையின் பேரில் செயல்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு பேப்பர் ஒர்க்கு, எதுவாக இருந்தாலும் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன், கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கிறேன், இப்படிங்கிற லெவலில் நீங்கள் செய்யணும். அதுலேயும் குறிப்பாக பணம் வச்சு பணம் தொழில் பண்ணுறாங்கல்ல, இப்போ ஷேர் மார்க்கெட்டு, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அக்ரிமெண்ட் போடுறவங்க, இப்படிப்பட்டவர்கள் தயவு செய்து நீங்கள் செய்கின்ற அனைத்தையுமே பேப்பராக வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கணும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா பிற்காலத்தில் இவங்களுக்கு தொல்லை துயரங்கள் வரக்கூடாது. இப்படிப்பட்டதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டால் ரிஷபராசிக்கும் இந்த வக்கர பயிற்சி என்பது பெரிய பாதகம் இல்லை. ஆனால் மேசத்தோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் அவ்வளவு விசேஷமாக இருக்காது. ஆனால் குரு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஆயுள் பராக்கிரமம், தைரிய வீரிய பலம் உருவாக ஆரம்பிக்கும். இதே குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன்கள் கட்டுகின்ற, கடன்கள் வாங்குகின்ற இப்படிப்பட்ட சாதுரியமான ஃபைனான்சியல் டீல் எல்லாம் ரிஷபத்தில் பிறந்தவங்க கனகச்சிதமாக பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம்.
நன்றி சார்.
நன்றிம்மா.